நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
Cake.
என்ன ஃப்ளேவர்? பைனாப்பிள். என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
4 முட்டை, வெனிலா எசன்ஸ் ஒரு கப்பு போடணும்.
ஆ. ஒரு மூடி ஊற்றணும்.
ஜீனி.
ஜீனி வந்து முக்கா கப்பு. ஒரு கப்பு மைதாக்கு முக்கா கப்பு வந்து சுகர்.
சுகர்.
அப்புறம் பைனாப்பிள் எசன்ஸு. இது என்னது? கேக் ஜெல்.
ஒரு ஸ்பூன்.
ஃபுல்லாக.
ஆயில்.
ஆயில்.
கொஞ்சம், ஒரு கப்பு.
சரி, ஃபஸ்ட்டு என்ன போட போகிறீங்க?
முட்டை.
எத்தனை முட்டை உள்ளால ஊற்ற போகிறீங்க?
4.
இப்போ 4 எக்கையும் ஊற்றியாச்சு. அடுத்தது என்ன பண்ண ஊற்றணும்?
Vanilla essence.
எடுத்து வச்சிருக்க.
Vanilla essence.
ஒரு மூடி ஊற்றணும் என்ன?
ஒரு மூடி.
ஊற்று ஊற்று. 2 ட்ராப்ஸ் மட்டும் ஊற்றிக்கோ.
உள்ள மாட்டேங்குது.
ஊற்று.
2 விழுந்துருச்சு.
இப்போ பீட் பண்ணுங்க. ஓரளவு பீட் ஆயிடுச்சா? ஓரளவு பீட் பண்ணோன்னா ஜீனி போட்டு எடுத்து
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடு. ஓகே, நல்லா பீட் பண்ணுங்க. சுகர் நல்லா வந்து என்ன பண்ணணும்?
கரையணும்.
இப்போ என்ன பண்ணுறிய?
மைதா மாவு.
1 கப் மைதா மாவு என்ன? கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலக்கு. போட்டாச்சா? ஃபுல்லாக போட்டியா? கீழே போடாமல. ஓரளவு மிக்ஸ் ஆயிடுச்சா? 1 ஸ்பூன். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி பீட்டர் போட்டுரு. சுவிட்ச் ஆன் பண்ணு.
ஆன் பண்ணிட்டேங்க.
நல்லா ஒயிட் கலர் வர வரைக்கும் அடித்து கலக்கு. சின்னக்கூடாது.
இது என்ன பண்ண?
நல்லா பீட் பண்ணு. நல்லா ஒயிட் ஆகணும். இப்போ சைடில் இருக்கிறது அவ்வளோத்தையும் என்ன பண்ணணும்?
ஏய், இலக்க சொன்னா எங்க போற? அம்மா இழக்க மாட்டிக்கா. இழக்கலாம் செய்யறேன்.
சரி, ஃபைனல் என்ன ஊற்றணும்?
ஆயில்.
ஆ, ஆயில்.
ஆஃப் பண்ணிடுவா கொஞ்சம்.
வேண்டாம், அப்படியே. நீ ஆயில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணு. மிக்ஸ் ஆயிடுச்சா ஆயில்?
ஆ, லைட்டா மிக்ஸ் ஆயிடுச்சு.
நல்லா ஒயிட் ஆயிடுச்சா?
ஆ,
இப்படி பேட்டர் ஒயிட் ஆகணும். ஓகேயா?
எனக்கு
பேட்டரை ட்ரேல ஊற்றுவோண்ணே. இப்போ பேட்டர் ரெடியா?
ஃபைனலாக முடிச்சாச்சு.
இனி என்ன பண்ணணும்? பேக் பண்ணதுக்கு அவனில் வச்சிடலாம்.
இப்போ நம்ம pineapple piece cake ready ஆயிடுச்சு. வெட்டு வெட்டலாம் வெட்டலாம்.
நேராவே. மெதுவாக விட்டு.
என்ன வெட்டவே முடியல அவளுக்கு. மெதுவாக வெட்டுறடி, டக்குன்னு வெட்டுறி. ஆ, அப்படிதான் வெட்டு. எப்படி இருக்குன்னு உள்ள காட்டு.
ஃபுல்லாக எடுத்துட்டியா? எப்படி இருக்கு இவ்வளோ?
சாஃப்டா இருக்கு. அமுக்கி காட்டு.
ம்.